அந்த Fundamental of Islamic Psychology அப்படின்னா தௌஹீது, தௌஹீது மோனோதிசம். அது சூரா ஃபாத்தியால இருக்கு. இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். சூரா ஃபாத்தியால இருக்கு. அந்த சூரா ஃபாத்தியா முழு குர்ஆனுக்கு ஒரு ஃபாத்தியாவை போன கிளாஸ்லயே சூரா ஃபாத்தியாவை வச்சுட்டு நான் ஆரம்பித்தேன். இன்றைய பாடத்திலையும் சூரா ஃபாத்தியா வச்சு சில கருத்துக்களை சொல்ல வேண்டும். போன கிளாஸ்ல சூரா ஃபாத்தியா வச்சு ஒரு கருத்து சொன்னேன். Subjective experience, subjective meaning and objective meaning. நீங்க கண்ணுக்கு முன்னால பாக்குற இந்த அர்த்தம் ஆப்ஜெக்டிவ் மீனிங், எல்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரு மீனிங். சப்ஜெக்டிவ் மீனிங் நபருக்கு நபர் மாறும். Am I correct? இன்னைக்கு இதை வச்சு நான் சொல்றேன், ஒரு தௌஹீதை பற்றி இது சொல்றேன். என்ன தௌஹீது சொல்றேன்? யாராவது புரியுதுங்களா? டைப் பண்ணுங்க பார்ப்போம். எந்த தௌஹீதை பத்தி? Fundamental of Islamic psychology is the Islamic monotheism, வஹதானியத்து, தௌஹீது தான் அசலு அப்படின்னு சொல்றேன். இந்த இடத்துல என்ன சொல்ல போறேன் அதை புரியுது உங்களுக்கு எல்லாத்துக்கும்? ஃபர்ஸ்ட் வச்சுட்டா நமக்கு தௌஹீதுல் ருபூபிய்யா, தௌஹீதுல் ருபூபிய்யா, தௌஹீத் அல்லாஹ் ஃபி ருபூபிய்யா, oneness of God in his lordship. படைத்து பரிபாலிக்க ஏக இறைவன் ஒருவனே, படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் ஒருவனே என்ற அர்த்தத்தை குர்ஆன்ல முதல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், இந்த மூன்று விஷயமும் அந்த ருபூபியத்தை நமக்கு சொல்லுவது. இறைவன் என்ற வார்த்தை இறையை தருவன் தான் இறைவன், இறையை தருபவன் தான் இறைவன், உணவை தருவன் தான் இறைவன், பரிபாலிக்க கூடியவன் தான் இறைவன். அப்போ அந்த ருபூபியத் என்ற விஷயத்தை வழங்கக்கூடியவன், அனைத்தும் அவனை கொண்டு தான் நடந்தது அப்படின்னு என் நம்பிக்கை நம்ம உள்ளத்துல வருவதைத்தான் தௌஹீதுல் ருபூபிய்யா. ரெண்டாவது நம்ம பார்க்கும்பொழுது இரண்டாவது என்ன விஷயம்? மாலிக்கு யௌமைதீன் இய்யாக நஅபுது இய்யாக நஸ்தஈன். நஸ்தஈன். இதுக்கு என்ன சொல்லலாம்? இது என்ன தௌஹீது? ரெண்டாவது தௌஹீது தௌஹீதுல் உலூஹியா. நான் எப்படி சொல்றேன்னா அது சிம்பிளா தௌஹீதுல் அல் இபாதா. தௌஹீதல் உலூஹியா என்பதும் தௌஹீதல் அல் இபாதா என்பதும் ஒன்று. அடிபணிவது அனைத்து வழிபாடுகள் அல்லாஹ் ஒருவனுக்கே. Devotion of all worship. நான் குனிகிறனா, நான் நிக்கிறனா, நான் பேசுறனா, நான் படிக்கிறனா, நான் தூங்குறனா, நான் என்னென்ன செய்யறனோ இது எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே, அல்லாஹ் ஒருவனுக்கே என்ற அந்த நம்பிக்கை, அந்த ஈமானு தான் தௌஹீதல் இபாதா அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது என்ன யாருக்கு தெரியுங்களா? மூன்றாவது தௌஹீத் என்ன? இதெல்லாம் அசலான விஷயம், இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அஸ்மா வசிஃபா.
தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபா, oneness of the God is in name and attribution. அல்லாஹ் ஒருவன் என்பதுக்கு சான்று அவனுடைய பெயர்களும் அவனுடைய பண்புகளும், அவனுடைய பெயர் அஸ்மாவும் அவனுடைய பண்பு அட்ரிபியூஷன் என்பது. சோ அதுக்கு தான் சொல்றேன், நீ எனக்கு உன்னுடைய அந்த அட்ரிபியூஷன் இருக்கே, அந்த அட்ரிபியூஷன் இப்படிதான் இருக்குன்னு, அருளாகத்தான் இருக்குன்னு, அது உன்னுடைய கோபமா இருக்கக்கூடாது, உன்னுடைய முடிவுல நான் வழி தவறக்கூடாது அப்படின்னு என்ற பொறுத்து அஸ்மா சிஃபா. சோ இந்த தௌஹீதுல் அஸ்மா சிஃபா, இந்த மூன்று விஷயத்துடைய அடிப்படையில தான் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கு. சோ தௌஹீதுல் ருபூபியா என்பது நம்மளுடைய சிந்தனை சார்ந்தது. Am I correct or wrong? தௌஹீதுல் ருபூபியா என்பது 100க்கு 100 நம்மளுடைய சிந்தனை சார்ந்தது. இன்னைக்கு நம்முடைய சிந்தனை சார்ந்தது. தௌஹீதுல் ருபூபியா என்பது நம்முடைய சிந்தனை சார்ந்தது. அல்லாஹ் ஒருவனே, ஏக இறைவன் ஒருவனே, அல்லாஹ் அனைத்து படைத்து பரிபாலிக்கின்றான். இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வது 100க்கு 100 நம்ம சிந்தனை சார்ந்தது. இதுல நம்மளுடைய நடத்தைக்கோ நம்மளுடைய குணத்துக்கோ வேலை இல்லை. அப்போ தாட் என்பது என்ன? நம்ம என்ன யோசிக்கிறோம்? ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த இடத்துல வல்ல இறைவன் தான் கொடுத்தா அப்படின்னு நினைச்சா அந்த இடத்துல தௌஹீதுல் ருபூபியாவை நீங்க பின்பற்றிட்டங்க அர்த்தம். எனக்கு சோதனை ஆயிடுச்சு, அல்லாஹ் ஏன் இப்படி சோதனைப்படுத்தினான், இறைவன் ஏன் எனக்கு சோதனை படுத்திட்டான், என் வாழ்க்கையே இப்படி இருக்கு, எனக்கு ஏன் இந்த எண்ணம் வருது, எனக்கு ஏன் அந்த எண்ணம் வருது? அதுக்குதான் நான் நிறைவேற்ற சொல்லுவேன், எண்ணங்கள் என்பது உண்மை. எண்ணங்கள் என்பது பொய்யா உண்மையா? எண்ணங்கள் என்பது உண்மை. எண்ணத்துக்கு மதிப்பு இருக்கு. எண்ணத்தை ஆய்வு செஞ்சவன் தான் உளவியல் வல்லுநர். கனவு உண்மையா பொய்யா சொல்லுங்க பாப்போம். கனவு உண்மையா பொய்யா? கனவு உண்மையா பொய்யா? ட்ரீம், நமக்கு கனவு வருது, அது உண்மையா பொய்யா? நைட்டு தூங்கும் போது நமக்கு கனவு வருது. மத்தவங்க சொல்லுங்க பாப்போம், கனவு உண்மையா பொய்யா? உண்மை. கனவு எப்படி உண்மையோ அது போல நம்ம மைண்ட்ல வரக்கூடிய எண்ணம், மோசமான எண்ணம் வந்தாலும் அந்த எண்ணத்துக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கு. சோ எண்ணம், அதுதான் அந்த எண்ணம் எப்படி வந்திருக்கு, அது அல்லாஹ் தான் விட்டாங்கன்னு விட்டுட்டான் இல்ல. இத பத்தி ஆழமா படிக்கிறது தான் இது தனி பாடமா நம்ம படிக்கணும். சோ அடுத்தது தௌஹீதுல் இபாதா. என்னுடைய பிஹேவியர்ஸ் எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்குது. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்குது.
அல்லாஹ்வுடைய நாட்ட பகுதி தான் நடக்குது. நான் வந்து என்ன பேசுறேன், எல்லாம் இது பண்றேன், அதான் இபாதா. அந்த ஒவ்வொரு பிஹேவியர்ஸுக்கும் மாலிக் யௌமைதீன், நாளைக்கு தீர்ப்பு நாள்ல அவன்கிட்ட பதில் சொல்லணும். அதுக்கு நான் பயப்படுறேன். அதுதான் பிஹேவியர் செய்யறதுக்கு முன்னால தாட் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா பிஹேவியர்ஸ் பர்ஃபெக்டா இருக்கணும். பிஹேவியர்ஸ் பர்ஃபெக்டா இருக்கணும். இப்ப அடுத்தது தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத். ஒரு விஷயத்தை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோமோ, எப்படி அதை உணர்கிறோமோ அதன்படி தான் அதோடைய புரிதல், அதோடைய உணர்ச்சி இருக்கும். அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டா தப்பா இருக்கும், அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டா கரெக்டா இருக்கும். சோ எண்ணம் என்பது புரிதல், உண்மையான புரிதல் அல்ல. நம்மளுடைய எமோஷன் தான் உண்மையான புரிதல். எண்ணங்கள் எப்படி வேணாலும் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா நம்ம எமோஷன்ஸ் கரெக்டா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை சிறக்கும். அதுதான் what we feel, how we feel. நம்ம எப்படி உணர்றோம், எப்படி நாம உணர்றோம் என்பதை அல்லாஹ் அவனுடைய படைப்பை பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய பண்புக்கு, அட்ரிபியூஷனுக்கு ஒப்பாக நம்மளுடைய இருக்க வேண்டும். அல்லாஹ் யாருக்கு அருள் புரியுறான்னு நினைக்கிறாங்க, நீதி கரெக்டா இருக்கணும், நீதி தாக்கம். அப்ப நம்மளுடைய எமோஷன்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். எந்த இடத்துல கடுக்கடுக்குன்னு இருக்கணுமோ அந்த இடத்துல கடுகடுன்னு இருக்கணும். எந்த இடத்துல பொறுமையா இருக்கணுமோ அந்த இடத்துல பொறுமையா இருக்கணும். எந்த இடத்துல கோபப்படணுமோ அந்த இடத்துல கோபப்படணும். எந்த இடத்துல நேசமா இருக்கணுமோ அந்த இடத்துல நேசமா இருக்கணும். எந்த இடத்துல ஆதரவா இருக்கணுமோ அந்த இடத்துல ஆதரவா இருக்கணும். எந்த இடத்துல தள்ளி போகணுமோ அந்த இடத்துல தள்ளி போகணும். எந்த இடத்துல சிரிக்கணுமோ அந்த இடத்துல சிரிக்கணும். எந்த இடத்துல அணுகணுமோ அந்த இடத்துல. ஆக ஒட்டுமொத்த நமது உணர்ச்சி எப்படி இறைவன் கரெக்டா இருக்கானோ அது மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தா தான் தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத் நம்மள்ட்ட வருது. சோ அது சாதாரண விஷயம் இல்லை. அதை மட்டும் நீங்க கத்துக்கிட்டா போதும், நீங்க மிகப்பெரிய வல்லுநராக ஆயிடுவாங்க. அதுதான் இன்னைக்கு. இப்ப சொல்லுங்க, இந்த மூன்றை பத்தி படிக்கிறது தான் உளவியல், அந்த Fundamental of Islamic Psychology. இதை ஒண்ணு ஒன்னா நம்ம டிப்ளமா படிப்புல அழகா கொண்டு போவோம், அழகா அழகா கொண்டு போவோம். எதுவரையும் உங்களை கொண்டு போவோம்னா ஃபெல்லோஷிப் வரையும் 3 வருட படிப்பு, அற்புதமான படிப்பு. ஆனா அந்த ஃபெல்லோஷிப் படிச்சுட்டாலே நீங்க ஒரு மிகப்பெரிய மகானா ஆயிடுவாங்க. மிகப்பெரிய துறவம் இல்ல, உலகத்தை சந்தோஷமா இன்பம் கொள்வாங்க.
மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். You are become the healer. மற்றவர்களை குணமாக்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுப்பான். அதைத்தான் என்னுடைய அடியான் என்னை நோக்கி ஒரு பங்கு வரும்பொழுது அவனை நோக்கி ரெண்டு பங்கு ஓடி வரும். என்னை பத்தி நடந்து வரும்பொழுது அவனை நோக்கி நான் ஓடி வரேன். இப்படி எப்படி வரும்னா, ஒரு காலத்துல அவன் இறைவனை போல் இறைவனுடைய பண்பு நம்மள்ட்ட வந்துடும். இறைவனுடைய சிஃபாத்து, அல்லாஹ்வுடைய தாத்து நம்ம பெறப்பட முடியாது. அல்லாஹ்வுடைய தாத்து அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அல்லாஹ்வுடைய தாத்துக்கு யாருமே சொந்த கொள்ள முடியாது. அது ஒப்பற்ற நிலை. லைசலி கமசலிகி அப்படிம்பாங்க. அல்லாஹ்வுடைய தாத்து அது இல்முல் கலாம்ல நம்ம ஆழமா படிக்கலாம். பின்னால டிப்ளமோ பாடத்தை நான் சொல்லிக் கொடுப்பேன். ஆனா அல்லாஹ்வுடைய சிஃபாத்து, அல்லாஹ்வுடைய குணம் நமக்கு வர வேண்டும். டிவைன் அட்ரிபியூஷன் நம்ம வேணும். அதுதான் நாம் மனிதனாக பிறந்ததுக்கு அர்த்தம். கலிஃபத்தில் ஆர்ந்து இந்த உலகத்துக்கு பெறப்பட்டது அர்த்தம். கலிஃபத்தில் ஆர்ந்து டிவைன் அட்ரிபியூட். அந்த டிவைன் அட்ரிபியூட் உங்களுக்கு வந்து வேறு வர வேண்டும் என்றால் நீங்க அதுக்காகத்தான் மகான்கள் நிறைய பேரு இல்மு நப்சே ஒரு கலைய நிறைய இடத்துல சொல்லி கொடுத்திருக்காங்கன்னா அது தசவுடைய ரூபத்துல சொல்லி கொடுத்திருப்பாங்க, அது தப்லீக்குடைய ரூபத்துல சொல்லி கொடுத்திருப்பாங்க, அது தௌஹீதுடைய ரூபத்துல சொல்லி கொடுத்திருப்பாங்க. அது போலத்தான் இல்மு நப்ச இன்னைக்கு நவீன, அதாவது எல்லாம் கலந்த ஒரு அழகான ஒரு மாடலை கிரியேட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். சோ அதுதான் இந்த தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத்.